நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியணும் அவசியம் இல்லை. நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சதால நம்ம அறிவாளியும் இல்ல. எஸ் காய்ஸ், Promo two வந்திருக்கு Bigg Boss season eight இது. ஸோ இது யார் சொல்றது பாத்தீங்கன்னா ஜாக்லின் தீபக்கு சொல்றாங்க. ஏன்னா தீபக் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஜாக்லினை கலாய்ச்சிட்டு இருக்காரு, இன்சல்ட் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு மாரல் சரியில்லை, நீங்க ஒரு மாரல் டீச்சர், பட் உங்களுக்கே வந்து மாரல் தெரியல, நாங்க வேணா சொல்லி தரோம் அப்படின்ட்டு. ஸோ ஜாக்லின் வந்து பதிலுக்கு இப்படி ஒண்ணு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, எங்கெல்லாம் பேசணுமோ அங்கதான் நீங்க பேசணும், பேசக்கூடாத இடத்துல கவனிங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே அதிசயமா ராணவ் கவுண்டர் கொடுக்குறாரு. இது உங்களுக்கும் பொருந்தும் அப்படின்றாரு. பக்கத்துல உடனே முத்தும் சிரிச்சிடுறாரு, உங்களுக்கும் பொருந்தும்ல. உடனே ஜாக்லின் ஓகே எனக்கு பொருந்தும் போது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சத்யா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பேசிட்டு இருக்கிறதா பாத்தீங்கன்னா மாரல் மாதிரி தெரியல, ஏதோ நாமினேஷன் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு. ஜாக்லின் பார்த்தா நாங்க இப்ப நான் இப்படிதான் மாரல் எடுப்பேன், உங்களுக்கு இஷ்டமா இருந்தா இருங்க, இல்லைன்னா போங்க அப்படின்னு உடனே சத்யா ஏஞ்சி கிளம்பி போயிடுறாரு. இதுல என்ன ஒரு பாத்தீங்கன்னா இது வந்து காமெடியா இவங்க எடுத்துட்டு போக மாட்டாங்க. என்டர்டைன்மெண்டா எடுத்துட்டு போனோம்னா கண்டிப்பா பாருங்க. Bigg Boss சீசன் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல் டாஸ்க் வரும்போது எல்லாரும் காமெடியா எடுத்துட்டு போனாங்க, நல்லா என்டர்டைன்மெண்ட் போச்சு, எல்லாரும் போய் ரீச் ஆச்சு. பட் இங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஈகோவை தான் வந்து எல்லாரும் உள்ள எடுத்துட்டு வராங்க. நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வராங்க, ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க சொல்ல போனா. ஸோ ராணவ் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய பேர் கார்னர் பண்ணிட்டாங்க. அவருக்கு ஒரு வழி இல்லை, ஏதாவது சொல்லி ஆகணும், நம்ம இருக்கிறோம் அப்படின்றது காமிச்சாகணும், ஏதாவது பண்ணி ஆகணும். அதனால பாத்தீங்கன்னா ராணவ் அப்பப்ப பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ சூப்பரா பேச வந்திருக்காரு, இப்பதான் கத்துக்கிட்டு இருக்காரு. முன்ன ரொம்ப முடிச்சிட்டு இருந்தாரு. புதுசா வந்து ஒரே வாரத்துல நல்லா பேசணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்படின்னு பார்த்தா ஜாக்லினும் சரி தர்ஷிகாவும் சரி எல்லாருமே தான் சரி, வந்த முதல் வாரம் பேசினாங்களா? இல்ல, எல்லாருமே அப்பதான் புதுசா வந்தாங்க. அதே மாதிரிதான் இவங்களும் இவங்களும் என்ன வெளியில பார்த்துட்டு வந்திருக்காங்க, அவ்வளவுதான் ரெண்டு பேருக்கு ஒரு டிஃபரன்ஸ். பட் ராணா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துட்டே இருக்காரு, சரிங்களா? அவரை வந்து கலாச்சி கலாச்சி கிண்டல் பண்ணி அவரை ஓரம் கட்டி கட்டி இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் இருக்கிறேன்டா, நான் பேசுவேன்டா, அப்பப்போ கவுண்டர் கொடுப்பேன்டா அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு இருக்காரு. பட் தீபக் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம வாய் விட்டு அவர் ஒரு புத்திசாலி அப்படின்ற மாதிரி காமிச்சு இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரு அசிங்கதான் படுறாரு. ஓகே, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் தீபக்கும் ஆவாது. ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து விஜய் சேதுபதி முன்னாடி பத்தி ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட வந்து மாறி மாறி இது பண்ணிக்கிட்டாங்க. என்னன்னா அவர் வந்து சொல்லிட்டாங்க உங்களுக்கு மேனஸ் இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அப்புறமா ஜாக்லினை பார்த்து நீங்க வாஷ் பேசின்ல போயிட்டு வாய் கொப்பளிச்சு துப்புறீங்களே, உங்களுக்கு மேனஸ் இருக்கா அப்படின்லாம் வந்து போயிடுச்சு. ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா தீபக் வந்து உங்களுக்கு மாரலே தெரியல, நாங்க சொல்லி தர்றோம் மாரல் அப்படின்னு ப்ரோமோ ஒன்று சொன்னாரு. Promo டூல வந்து ஜாக்லின் சொல்றாங்க, சரிங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுதா, ஓகே, அது எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்ல, உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ஒண்ணு நீங்க அறிவாளியும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவங்க வந்து சூப்பர் அப்படின்னு தீபக் சொல்லிடுறாரு. எது சொன்னாலும் தீபக் சூப்பர் சூப்பர் சொல்றாரு. பட் இதுல வந்து ஒரு விஷயத்த நான் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஒரே ஒரு விஷயம் பசங்க எல்லாருமே பண்ணியிருக்காங்க காமனா என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே கிளீன் ஷேவ் பண்ணிட்டாங்க. பசங்க ஸ்டூடெண்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக மொத்த பேருமே பாத்தீங்கன்னா நேத்து பண்ணல, இன்னைக்கு இந்த ப்ரோமோ டூல பார்க்கும்போது கிளீனா தெரியுது, எல்லாருமே கிளீன் ஷேவ்.
Raanav அடையாளமே தெரியல. Sathya clean shave, Raanav, Deepak, Muthu, Ranjith சார்லாம் ஏற்கனவே கிளீன் ஷேவ், எல்லாமே இன்னும் கிளீன் ஷேவ் பண்ணிட்டு சின்ன பசங்களாம் டெடிக்கேட்டடா உட்காந்துட்டு இருக்காங்க. So hats off, good job. So இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மறுபடியும் தீபக்கும் ஜாக்லினும் செட் ஆகல, அது நல்லா தெரியுது. ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சண்டை போடாம ஒரு சேஃப் கேம் ஆடக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட் தான் அவங்க, சரிங்களா? சண்டை போட்டாலும் ஏ ரொம்ப பேசாத, ஓவரா பேசாதன்னுவாங்க. அவங்களை யாராவது நீ சரியில்லை அப்படின்னாலும் அவங்ககிட்ட போயிட்டு பேசக்கூடிய ஒரு ஆளு. பட் அவங்க இருக்கிறன்றதை அப்படியே காமிச்சிட்டே இருப்பாங்க, சேஃபாவும் ஆடிட்டு இருப்பாங்க. தீபக் பாத்தீங்கன்னா அப்பப்போ கோவப்படுவாரு. ஜாக்லினா பிடிக்கல, அதனால அவரு பண்ணிட்டாரு. பட் தீபக்கோட வேலை என்னன்னா அதிக பிரசங்கி பண்றதா தீபக்கா. பட் முக்கியமா வந்து அவரு ஸ்பை வார். பட் ஆனா அவர் பாத்தீங்கன்னா அவரு இந்த மாதிரி எல்லாரையும் வாய் விட்டுட்டு இருக்காரு. சத்யா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிபல், யாருக்கும் அடங்காத ஒரு கேரக்டர் ஸ்டூடெண்ட். அதனாலதான் அவர் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு மாதிரி தெரியுது. பட் ஆனா அவர் பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாமினேஷன்ல நீங்க பேசுற மாதிரி இருக்கணும்னா, so he went out of the character. அவர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட், ஜாக்லின் ஒரு டீச்சர், சரிங்களா? என்ன டீச்சர் நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க, நீங்க பேசுறது பிடிக்கல டீச்சர், வெளியே போற டீச்சர் சொல்லிட்டு எழுந்து போனா okay, is playing good character. But அவர் என்ன சொல்லிட்டான்னா, நீங்க மாரல் பேசுற மாதிரி தெரியல, நாமினேஷன் பேசுற மாதிரி இருக்குன்னு அந்த நாமினேஷன் டாஸ்க்லாம் வேர்ட்லாம் உள்ள எடுத்துட்டு வந்துட்டார். So he went out of the அந்த ஸ்கூல் டாஸ்க், அந்த கேரக்டர் வந்து வெளியில போயிட்டாரு, சரிங்களா? ஸோ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து ஸ்கூல் டாஸ்க் போயிட்டுனா இவங்க ஸ்டூடெண்ட்ஸாவே தான் நடந்துக்கணும், சரிங்களா? நாமினேஷன் அதெல்லாம் உள்ள எடுத்துட்டு வந்துட்டா இது வந்து என்டர்டைன்மெண்ட்டா போயிடாது. இவங்க வந்து இப்போ எப்படி இப்போ பாக்குறவங்களுக்கு எங்களுக்கு கன்ஃபியூஸா இருக்கு, இவங்க வந்து ஜாக்லின் சத்யாவா இருக்கிறாங்களா, இல்லைன்னா ஒரு மாரல் டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட் சத்யாவா இருக்கிறாங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அப்பப்போ வெளியில வந்துட்டு போகுது, அப்பப்போ ஸ்டூடெண்டா இருக்காங்க, அப்பப்போ கண்டஸ்டா ரியல் கன் பிக் பாஸ் கண்டஸ்டா மாறிடுறாங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா இது என்டர்டைன்மெண்டா இவங்க எடுத்துட்டு போக ட்ரை பண்ணல, இது வந்து காமெடி எடுத்துட்டு போக ட்ரை பண்ணணும். ஒவ்வொருத்தரும் கிண்டல் அடிச்சு அப்படி நல்லா ஃபன்னா எடுத்துட்டு போகணும். அப்பப்போ வேணா அவங்களுடைய கேரக்டரை காட்டலாம், அவங்க கோல் போடலாம். பட் இவங்க சீரியஸா எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கு. அப்படிதான் Promo two இருக்கு, அப்படிதான் Promo two டிசைன் பண்ணியிருக்காங்க, எடிட் பண்ணியிருக்காங்க, பீஜியெல்லாம் போட்டு. அதை பார்த்தா நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஃபுல் வீடியோ பார்க்கும்போது தான் உண்மையிலேயே அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியும் கைஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரோமோ டூல ஆக்சுவலி அங்கே என்னதான் நடந்து பார்ப்போம். ஸோ ப்ரோமோ த்ரீ வந்தனே அதை பார்த்து நான் அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆல்ரைட், ஸோ என்னுடைய சேனல் RajaHariVenkat, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதான் நான் போற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Bye from friend RajaHariVenkat.